என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம கல்யாண வீட்டில் விசேஷமாக கோவக்காயில் செய்வாங்க. வெறும் கோவக்காயில் பொரியல் பண்ணால் யாருக்கும் பிடிக்காது. நம்ம செய்கிற மாதிரி செஞ்சு இந்த மெத்தடில் செஞ்சால் பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் பெரிய கல்யாணங்களில் இந்த கோவக்காய் பொரியல் வைப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பாருக்கு, ரசத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, எதுக்கு தொட்டுக்கிட்டாலும் ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கோவக்காய் பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம். இது நல்லா வறுத்து, மசாலா வறுத்து அது பொடி பண்ணி நம்ம சேர்ப்போம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ கோவக்காய் கணக்குக்கு நான் மசாலா சொல்கிறேன். இப்போ நம்ம அரை கிலோ கோவக்காய் இந்த டைப்பில் இந்த வட்ட வட்டமாக நறுக்கி வச்சுருக்கிறோம். இந்த டை இதுக்கு வறுக்கிறதுக்கு பாருங்கள், மல்லி, உளுந்து, வேர்க்கடலை, தேங்காய், காஞ்ச மிளகா. இது வறுக்கிறதுக்கு. இது தாளிப்புக்கு வெங்காயம், பூண்டு, ஜீரகம், கருவேப்பிலை, கடுகு உளுந்து கடுகு உளுந்து, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சாம்பார் பொடி சாம்பார் பொடி, உப்பு, இது தேவையான எண்ணெய். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம தாளிப்புக்குன்னு ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம அரை கிலோ கோவக்காவுக்கு உள்ள அளவு சொல்கிறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஒரு வானொலியில் இந்த சில பொருள்கள்லாம் வறுத்துக்குவோம். தனியா, உளுந்து இதெல்லாம் வறுக்கணும். அதுக்கு நான் அளவு சொல்கிறேன் பாருங்க. இந்த ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் தான் போடுறேன் இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தனியா. அதே மாதிரி இந்த ஒரு ஸ்பூன் உளுந்து, இது ரெண்டு மட்டும் வறுத்துக்கிடுவோம். தீயை ரொம்ப மெ மெதம் ரொம்ப மிதமான தீயில் வச்சுருக்கோம். இப்போ ஒரு ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். அதில் ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா பொறுமையாக வறுத்துக்கிட்டு இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே கொஞ்சம் அந்த சட்டி சூட்டுலேயே கொஞ்சம் வறுபடட்டும். அரை கிலோவுக்கு இந்த பாருங்கள், ஒரு சும்மா ஒரு கைப்பிடி சின்னசாக சில்லு நறுக்கியிருக்கான். அந்த நறுக்கின சில்லில் கொஞ்சம் இந்த அந்த ஒரு கைப்பிடியிலேருந்து இன்னும் கொஞ்சம் தேங்காய் போட்டிருக்கேன், நறுக்கின தேங்காய். அதுவும் சட்டி சூட்டுலேயே அப்படி இருக்கட்டும். பாருங்க, வறுத்த வேர்க்கடலை, அதனால் இது வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் அந்த சூட்டு சட்டிலேயே போட்டுக்கிடுவோம். பாருங்க, இதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனில், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுறேன்.
இப்போ நம்ம வறுக்கிறதுக்குள்ளே பொருள்கள்லாம் போட்டோம். இது ஆறட்டும். ஆறின உடனே நம்ம கொர கொரன்னு அரைச்சிக்கணும். கொர கொரன்னு அரைச்சிடுவோம். இப்போ அடுத்ததை நம்ம தாளிப்பு ஆரம்பிச்சிடலாம். இந்த பக்கம் சட்டி ஒரு வாணலி வச்சுருக்கோம், அது காயட்டும். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன், டேபிள் ஸ்பூனில் நாலு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ஐம்பது கிராம், அரை கிலோவுக்கு ஐம்பது கிராம் எண்ணெய். ரொம்ப எண்ணெய் வேண்டாம், ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய். எண்ணெய் காஞ்சிருச்சு. சும்மா தாளிப்புக்காக கடுகு உளுந்து ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். ஜீரகம் அதே மாதிரி ஒரு கால் ஸ்பூன் சும்மா ஒரு சிட்டிகை தாளிப்புக்காக போடுறேன். நம்ம அரைக்கிறதுலையும் போட்டிருக்கோம், ஒரு வாசனைக்காக தாளிப்புக்கு போடுறோம். பாருங்கள், ஒரு பத்து பல் பூண்டு உரித்தது பொடிசாக நறுக்கியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கொர கொரன்னு தட்டி கூட போட்டுக்கலாம். பூண்டு ஒரு பத்து பல்ல தட்டி போட்டுக்குங்க. பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் சும்மா ஒரு கொஞ்சம் கலர் மாறுற, அது பச்சையாக இருக்குது, கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் கொஞ்சம் அப்படியே சூட்டில், மிதமான சூட்டில் வறுத்துக்கிடுவோம். பூண்டு நல்லா பொரியறதுக்கு கலர் மாறி வருது. இந்த டைமில் நம்ம சும்மா கருவேப்பிலை, சும்மா கொஞ்சம் வாசனைக்காக கொஞ்சம் கருவேப்பிலையை அதில் போட்டுக்கிறோம். மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் பொருட்களாக நறுக்கியிருக்கோம். ரெண்டு வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். இப்போதைக்கு தேவையான கொஞ்சம் உப்பு. வெங்காயம் உப்பு போட்டால் நல்லா வதங்கும். வெங்காயம் வதங்கிருச்சு பாருங்கள். சும்மா அரை கிலோவுக்கு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். நல்லா கலர் வர்றதுக்காக நம்ம மிளகாத்தூள், மிளகா நம்ம பச்சை காஞ்ச மிளகாவும் நம்ம அரைக்கிறதுல போட்டிருக்கோம். அதுக்காக பாருங்கள் கொஞ்சம் குறைச்சி ஒரு அரை ஸ்பூன் எண்ணெயில் கலர் வர்றதுக்காக ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பாருங்கள் கோவக்காவை இப்படி வட்ட வட்ட வட்டமாக நறுக்கியிருக்கோம். இப்படி நீங்கள் நாலாக அறுத்து குறுக்கு வாட்டத்திலே கூட நெடுக்கு நெடுக்கு கூட அறுக்கலாம். இப்போ நம்ம வட்ட வட்டமாக நறுக்கியிருக்கோம். தண்ணியில் அலசி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். அதை இதில் இப்போ போட்டுருவோம். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
கொஞ்சம் காயை அந்த எண்ணெயிலே வேகட்டும். இப்போ இந்த காய்க்கு தேவையான உப்பு முதல்ல கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம் வெங்காயம் வதங்கிறதுக்காக. அதனால் இப்போதைக்கு தேவையான இந்த காய்க்கு தேவையான உப்பு கொஞ்சமாக போடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இப்போ உப்பு போட்டோம், தேவையான உப்பு போட்டோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைப்போம். எண்ணெயில் காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சோன்னு தண்ணி ஊற்றுவோம். சும்மா ஒரு ஒரு ஐம்பது எம்எல் லைட்டாக தண்ணி ஊற்றுறேன் கொஞ்சம். இந்த பாருங்கள் பிரிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது. காய் ஒரு எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம பாய் விட்டு சாம்பார் பொடி நம்ம மசாலா தயாரிச்சிருக்கோம்ல, பிரியாணி மசாலா, மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மீன் குழம்பு மசாலா, குழம்பு மசாலா, சாம்பார் பொடி, சிக்ஸ்டி ஃபைவ் பொடி. இது சாம்பார் பொடி, நம்ம தயாரிப்பில் உள்ள சாம்பார் பொடி. அது இந்த பாருங்கள், இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுறேன். இந்த மசாலா இந்த எண்ணெயிலேயே அப்படி பிரண்டு வரட்டும். இந்த நம்ம மல்லி, உளுந்து, ஜீரகம், காஞ்ச மிளகா, தேங்காய் எல்லாம் போட்டு அரைச்சோம் பார்த்தீங்களா? அந்த கொர கொரண்டு அரைச்ச அந்த இதில் பொடியை இதில் சேர்த்துக்கிடுவோம். தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. நம்ம நிறையா இருந்தால் மிச்சம் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த பொரியலுக்கு யூஸ் ஆகிக்கிறோம், பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். தீயை சிம்மில் வச்சுக்கோங்க. தீயை குறைக்கிறேன். ரெண்டு நிமிஷம் மூடி வைப்போம். தீ சிம்மில் வச்சுருக்கேன். தீ சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி வச்சுருக்கோம். இந்த மசாலாவுடைய வாடையெல்லாம் அதை காயில் போய் இறங்கட்டுங்கிறதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருக்கோம். ரெண்டு மூணு நிமிஷம் மசாலா எல்லாம் அரைச்ச மசாலாலாம் சேர்த்து மூடி வச்சுருந்தோம். இப்போ ட்ரையாக நல்லா பாருங்கள், கீழே அப்படியே ட்ரையாக நல்லா ட்ரையாக ஆயிடுச்சு. இது நல்லா இருக்கும் பொரியல், வாசனையாக நல்லா இருக்குது. இப்போ தீயை ஆஃப் பண்ணிடுவோம். தீயை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வைங்க.
ரொம்ப அருமையான, ரொம்ப எளிமையான செய்முறை, ரொம்ப கஷ்டமே கிடையாது. மொத்தம் ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்தில் இது முடிச்சிடலாம். எல்லாருக்கும் பிடிச்சமான கல்யாண வீட்டில் நம்ம சாப்பிடுவோம்ல கோவக்காய் பொரியல், அந்த பொரியல் செஞ்சுருக்கோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ருசி சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப அருமையாக பிடிக்கும். எல்லா சைட் டிஷ்ஷுக்கும் உகந்தது. சப்பாத்திக்கு, இட்லி தோசைக்கு, தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம், நம்ம சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.